கட்டிங் ப்ளவுஸுக்கு வந்து கை எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கை வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு அளவில் ஒவ்வொரு டிசைனில் போடுவாங்க. ஒவ்வொருத்தர் கை கட்டை கை போடுவாங்க, ஒரு சிலர் அரை கை போடுவாங்க. இப்போ நான் போட்டிருக்க மாதிரி அரை கையாக போடுவாங்க, ஒரு சிலர் முக்கா கை போடுவாங்க. இது மாதிரி கையில் வந்து எத்தனையோ வித்தியாசமான அளவுகள் இருக்குது. அது மாதிரி கையில் வந்து நம்ம எப்படி அளவெடுத்து அந்த கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. இப்போ கிராஸ் கட்டிங் ப்ளவுஸுக்கு நம்ம ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அதில் நம்ம வந்து பின்பக்கம் வெட்டி எடுத்துக்கிட்டோம். கையோட அளவு வந்து இந்த இருக்கு பாருங்க. இந்த கைக்கு வந்து நம்ம எப்படி அளவு எடுத்து வெட்டுறது அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. மெயினாக நான் ஒன்று முக்கியமான விஷயம் சொல்ல வந்தது என்னன்னா, நம்ம வீடியோ வந்து கட் பண்ணி கட் பண்ணி பார்க்காம ஃபுல் வீடியோவாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு சின்ன சின்ன நுணுக்கங்களும் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். நம்ம வீடியோவை வந்து ஒரு தடவை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் எப்படி ப்ளவுஸ் பிட்டு மடித்து போட்டு எப்படி நம்ம கட் பண்ணுறது, எந்த மாதிரி கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவு கிடைக்கும், கரெக்டான அளவு நம்ம எடுத்ததுக்கப்புறம் எப்படி நம்ம டிச் பண்ணுறது, இந்த டிச்சிங்லேயும் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அது மாதிரி நம்ம வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எப்படி நம்ம கட் பண்ணணும், எப்படி தைக்கணும், எது மாதிரி சில தவறுகள் நடந்தால் அதை எப்படி திருத்தி நம்ம தைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு வீடியோஸ் பிடிச்சிருக்கும் உங்களுக்கு, அப்படியே ஒரு லைக்கை கொடுத்துருங்க. லைக்கை கொடுத்துட்டு வீடியோஸ் பிடிச்சிருக்குல்ல, ஏதாவது குறைகள் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய குறைகளுக்கு பதில் நான் சொல்லுவேன். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெளிவான விளக்கத்துடன் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அது வந்து என்னுடைய கடமை. அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம வீடியோவை வந்து ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்து நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து கை எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆல்ரெடி அதில் நம்ம பின்பக்கம் வெட்டி எடுத்துட்டோம் அந்த ப்ளவுஸ் துணியில். இப்போ கையை கட் பண்ணிவிட்டு எப்படி நம்ம முன்பக்கம் கிராஸ் கட்டிங் போட்டு வெட்டுறதுங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம கை கட் பண்ண போகலாம் வாங்க. துணியை எப்படி மடித்து போட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கரைபாகம் இருக்குது. இதில் வந்து கரைபாகம் இருக்குது. இந்த கரைபாகத்தோடு நம்ம இப்படி இந்த பாருங்க, இப்படி இருக்குது விட்டு ஆல்ரெடி நம்ம இந்த பக்கம் பின்பக்கம் எடுத்துக்கிட்டோம். அதனால் துணி இப்படி இருக்குது. இப்போ வந்து நம்ம அப்படியே இப்படி மடிச்சுக்கிறோம். மடித்து இப்படி போட்டுக்கிறோம். ஓகேவா? நீங்கள் ரெண்டு ஐடியாவுக்கும் போடலாம். கரை பாகத்துலேயும் போடலாம், இந்த பக்கத்துலேயும் இப்படியும் போடலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். நம்ம எப்படி போட்டு ஸ்லீவ் எடுத்தாலும் அது நம்மளுடைய விருப்பம்தான். கரை பாகத்தில் போட்டு எடுக்கிறது நல்லது. இப்படியும் எடுத்துக்கலாம். இப்படி மடித்து போட்டு இப்படியும் எடுத்துக்கலாம். இது என்ன கோடு வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம பின்பக்கம் வெட்டணும் இல்லையா, அந்த கோடு. இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்து போட்டுக்கலாம். நான் வந்து கரை பாகத்தை விட்டுட்டேன், இந்த பக்கம் வச்சுக்கிட்டேன். நல்லா ஒன்று போல் அளவு ப்ளவுஸை மடிச்சுக்கிறணும். பார்த்தீங்களா? நல்லா இந்த ஜாயிண்ட்லேருந்து நம்ம இந்த கையளவு கரெக்டாக வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு இப்படி போட்டுக்கணும். தெரியுதா? இது கை பட்டி போடுறதுக்கு. இது கையோட சுற்றளவு. இது கை ஜாயிண்ட், அந்த ஆம்கோல் அளவு. நம்மளுக்கு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து நம்ம பிடிச்சி விட்டுக்க வேண்டியது. இது கையோட கரெக்டான அளவு. மெயினாக இதை தான் நம்ம பார்க்கணும். துல்லியமாக இந்த இடத்துல அளவு போட்டுக்கிறணும். இது தையலுக்கு கொஞ்சம் துணி விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு. இப்போ இது இந்த அளவுலேருந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு போட்டுக்கோமா, இன்னொரு புள்ளி வச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எப்படி நம்ம வெட்டுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப வெட்டுறதுக்கு புரியாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதிலேருந்து ஒரு லைன் இப்படி கொடுத்துக்கோங்க. சரியா? கொடுத்துக்கிட்டு இப்போ இதுதான் நம்மளுக்கு கரெக்டான அளவு அப்படிங்கும்போது அவ்வளோதான். இப்போ ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதில் கவர் தட்டு கொஞ்சம் எடுக்கணும் நம்ம. அந்த கவர் தட்டுக்கு இப்போ இதில் கவர் தட்டு நம்ம வெட்டி எடுத்துட்டு கவர் தட்டு எடுக்க வேண்டியது. புரியும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பக்கத்தில் இருந்து நம்ம வெட்டுறோம். அச்சா, இப்போது கவர் தட்டு நம்ம எடுக்கிறது வந்து இதுதான் நம்ம எடுத்துக்கிற விட்டு, கவர் தட்டு விட்டு. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து நம்மளுக்கு முன்பக்கம் வரணும், இந்த பெரிய அளவாக உள்ளது பின்பக்கம் வரணும். இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுவேன். பட்டி போட்டதுக்கான அளவு. அவ்வளோதான். இது ப்ளவுஸோட உள்கூட அளவு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க, தெரியுதா? அவ்வளோதான். நம்ம கட்டிங் கொஞ்சம் மாற்றி வெட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சிரமமாக போயிடும். புரிஞ்சதா? இவ்வளோதான். இந்த லைனில் நம்ம தையலை கொடுத்துக்க வேண்டியது. இதுக்கு இந்தாண்ட நம்ம எத்தனை தையல் வேணாலும் நம்ம 4 தையலோ 3 தையலோ 2 தையல் தான் அளவு. இப்போ நம்ம கஸ்டமர் வந்து 2 தையல் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம 2 தையல் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக ஸ்லீவ் வெட்டியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். இது இந்த வளைவுலாம் வந்து ரொம்பவே நம்ம நுணுக்கங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுனால நான் ஈஸியாக வெட்டிட்டேன். ஆனால் பழகுறவங்களுக்கு கொஞ்சம் என்ன இப்படியெல்லாம் வெட்டுறாங்க, இது எப்படி சாத்தியப்படுங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குழப்பப்படுவாங்க. குழப்பமே வேணாம், தைரியமாக நீங்கள் வெட்டிக்கலாம். இப்போ பின்பக்கமும் நம்ம வெட்டிட்டு முன்பக்கமும் கையும் வெட்டிட்டோம். இதுக்கப்புறம் கிராஸ் எப்படி போட்டு வெட்ட போகிறோம் முன்பக்கத்தில் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க.